உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான சொந்த பந்தங்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருடைய பிரதான கிருபையில நீங்கள் யாவரும் மிகுந்த மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இருப்பீர்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு ஒரு மாற்றங்கள் வருகிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். நல்ல மாற்றங்கள் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வரணும். வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய அநேக காரியங்கள் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடந்து வர வேண்டும். இன்னைக்கு நிறைய பேருக்கு தேவனுடைய ஆலோசனை கேட்பதற்கு மனது கிடையாது. நல்ல ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்பதற்கும் மனம் கிடையாது. கண்டித்து எச்சரித்து உணர்த்தக்கூடிய சத்தியத்தை கேட்பதற்கும் செவிகள் கிடையாது. நம்ம எல்லாம் கடைசி காலத்துல நின்று கொண்டிருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியுமா? உலகத்துல நிறைய வெட்டு, குத்து, கொலை, திருட்டு, கற்பழிப்பு, வழிப்பறிவு, விபத்துகள், அரசியலுடைய சூழ்நிலைகள், விலைவாசி உயர்வுகள், இயற்கைக்கு மேலான பேரழிவுகள், வன்முறைகள், தீவிரவாதி சக்திகள், இப்படி தேசத்துல எல்லாமே தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் அடையாளம் என்ன? கர்த்தருடைய வருகைகள் மிகவும் சமீபமாக இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நாம் மிகுந்த கவனத்தோடு கர்த்தரை தொழுது கொண்டு ஆராதிக்க வேண்டும். அவருக்குண்டான கனமான நேரத்தை தவறாமல் உங்கள் திருச்சபைகளுக்குள் நீங்கள் கொடுக்க வேண்டும். எந்த சபையின் மூலமாக நன்மைகள் அடைந்தீர்களோ, எந்த சபை உங்களுக்காக பாரப்பட்டு ஜெபித்து உங்களை இந்த உயர்வுக்கு கொண்டு வந்ததோ, எந்த ஊழியர்கள் உங்கள் மீது உண்மையும் அன்பும் பாசம் அக்கறை கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கும் அந்த சபைகளுக்கும் தேவனுக்கும் மிகுந்த உண்மை உள்ளவர்களாக இருங்க. ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் உங்கள் திருச்சபைக்குள் கடந்து போய் கடவுளை தொழுது கொள்வதற்காக முயற்சி எடுங்க.
இதெல்லாம் திரும்ப கிடைக்குமா என்பது மிகப்பெரிய சந்தேகம். ஆனாலும் கடவுள் நமக்கு இருக்கிற நேரத்தையும் காலத்தையும் கொடுத்திருக்கிறார். இல்ல அங்க பக்கத்துல ஒரு சபை இருந்துச்சு, இங்க ஒரு சபை இருந்துச்சு, என் சௌகரியத்துக்கு விடுதலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி அந்த சபை தெரியல இல்லையா? அற்புதம் பெறுவதற்கு முன்பாக அந்த இடம் நமக்கு தெரியல. அப்ப அந்த இடம் பக்கத்துலதான் இருந்துச்சு, நீ இருக்கும்போது அந்த இடம் அங்கதான் இருந்துச்சு இல்லையா? அப்ப விடுதலை ஓரளவு நன்மை பெற்ற பிறகு நம்ம என்ன பண்றோம்? கடவுள் நமக்கு செய்த அந்த இடத்தை நாம் கனவீனப்படுத்துகிறோம். இது நிறைய தேவ பிள்ளைகள் நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு ஒன்று, சரிங்களா? அதுல மிகுந்த ஜாக்கிரதையாக இருங்க, அதுல உண்மையா இருங்க. அப்பதான் கொஞ்சத்தில் உண்மை இருந்தாலும் கடவுள் என்ன பண்றாரு? அநேகத்துக்கு நம்மை அதிபதி. நீங்க சொல்லிக்கலாம் கடவுளுக்கு உண்மையா இருக்கிறோம், சபைக்கெல்லாம் மற்ற சபைக்கு அதல்ல. என் வீடு என் வீடு தான், என் மனைவி பிள்ளைகள் என் குடும்பம் என் குடும்பம் தான். என் குடும்பத்தை விட்டு நான் இன்னொரு குடும்பத்துக்குள்ள என்ன பண்ண முடியாது, அதிகமா டிராவல் பண்ண முடியாது, சரிங்களா? அதனால நம்முடைய குடும்பத்திற்குள்ள வருவதற்காக என்ன பண்ணுங்க, முயற்சி எடுங்க. ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் அவங்கவுங்களுடைய குடும்பத்துக்குள்ள கடந்து போங்க. அது உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும். நான் ஒரு வசனத்தை சொல்லுகிறேன், உங்களுக்கு கவனிங்க. தீத்து 2ஆம் அதிகாரத்துல 2வது வசனம் சொல்லுகிறது, நல்லொழுக்கம் உள்ளவர்களாகவும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாகவும் விசுவாசத்திலும் அன்பிலும் பொறுமையிலும் ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருக்கும்படி புத்தி சொல்லுங்க. இன்னைக்கு அதுதான் தேவை நிறைய தேவ பிள்ளைகளுக்கு. நல்லொழுக்கம், தெளிந்த புத்தி, பொறுமை. என்ன இருக்கணுங்க? ரொம்ப பொறுமை இருக்கணும். ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருக்கணும். நல்ல சுகம், பலன், பாதுகாப்போடு கூட இருக்கணும். அப்போ இந்த நாட்கள் இப்ப சொல்லுகிறதெல்லாம் உங்களுக்கு புத்திமதி தான். கர்த்தருடைய வார்த்தைகள் உங்களுக்கு புத்திமதியா சொல்லுகிறோம். ஒருவேளை நம்ம தடுமாறி டிராவல் ட்ராக் மாறி இருந்தா கூட இன்னைக்கு என்ன பண்ணுங்க, அதை மாற்றி மறுபடியும் உங்க ட்ராக்கை சரி பண்ணிக்கோங்க. தண்டவாளத்தை நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் ட்ராக் இதாச்சுன்னா அந்த ட்ரெயின் ஓடாது, ஸ்டாப் ஆகுது, விபத்து நடந்தது. மறுபடியும் அந்த தண்டவாளத்தை சரி பண்ணிட்ட பிறகுதான் என்ன பண்றாங்க, மறுபடியும் அந்த ட்ராக்கை வர்றாங்க, சரிங்களா? அது போல ஒருவேளை நம்ம தண்டவாளம் மாறி இருந்தால் மறுபடியும் நம்மை சீர்படுத்திட்டு என்ன பண்ணுவோம், நம்ம இடத்துக்குள்ள போய் நம்மளை நேசிக்கிற சபை, நம்மளை கை கொடுக்கிற சபை, நமக்கு உதவி செய்கிற சபை, நம்மளை பராமரிக்கக்கூடிய, நமக்கு எல்லா வகையிலும் உறுதுணையா இருக்க அப்படிப்பட்ட அந்த சபைகளை ஒருபோது என்ன பண்ணாதீங்க, வெறுத்து தள்ளி விடாதீங்க. அந்த புத்திகளை கீழே கொஞ்சம் கடினமா இருக்கும், எச்சரிப்புகள் நடக்கும், எல்லாமே நடக்கும், எல்லாம் உங்களுக்காக தான்.
நம்ம சீர்பட்டு வளர்றதுக்கு தான். சரிங்களா? இன்னைக்கு எல்லா ஊழியக்காரங்களும் யாருக்கிட்டே அடிபட்டு குத்துப்பட்டு மிதிப்பட்டு தான் இன்னைக்கு பிரசங்கியாரா மாறி இருக்காங்க. இல்லைன்னா யாருமே வந்து எடுத்தோன்னே பைபிளை தூக்கிட்டு கடவுளுடைய வார்த்தையை பிரசங்கிக்க வரல. சரிங்களா? அதனால ஆராய்ந்து பாருங்கள், சிந்திங்க, நல்ல புத்தியை கேளுங்க, நல்ல ஆலோசனை கேளுங்க, கடவுளுக்கு உண்மையா இருங்க, ஆலயத்துக்கு உண்மையா இருங்க, உங்க மெய்ப்பருக்கு உண்மையா இருங்க. கர்த்தர் உங்கள் எல்லா வகையிலும் நன்மையானதை செய்வார். ஆமென். God bless.